இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆக ஆக அதுக்கேற்ற மாதிரி நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது. இந்த டெக்னாலஜியை நிறைய பேர் தவறான வழிகளில் பயன்படுத்தி நிறைய மோசடி செய்து பணம் சம்பாதிக்கிறாங்க. இந்த மாதிரி ஃப்ராடுங்கள்ட்ட நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போகலாமா? கணவன் மனைவி என்று நினைத்து ஒரு ஹோட்டலில் அவர்களுக்கு அறை வழங்கப்பட்டது. போலீசார் வந்து ஹோட்டல் அறையை திறந்தபோது அதிர்ச்சி அடைந்தனர். சுமார் 26 வயதுடைய ஒரு இளைஞன் கேரளா சங்கனாச்சேரியில் உள்ள ஒரு பிரபலமான லாட்ஜுக்குள் நுழைந்தான். அவன் மிகுந்த தயக்கத்துடன் லாட்ஜுக்குள் நுழைந்தான். அந்த இளைஞனை பார்த்தவுடன் பணியில் இருந்த வரவேற்பாளர், ஐயா, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அந்த இளைஞன், நான் இங்கே இந்த அறையில் வசிக்கும் ஒருவரை பார்க்க வந்திருக்கிறேன் என்று பதிலளித்தான். சரி ஐயா, அந்த அறை மேலேதான் உள்ளது என்று வரவேற்பாளர் கூறி மேல் மாடிக்கு வழியை காட்டினார். அவர் படிக்கட்டில் ஏறும்போது தனது ஷிப்டை முடித்த மற்றொரு வரவேற்பாளர் திடீரென்று அங்கு ஓடினார். பணியில் இருந்த வரவேற்பாளரிடம், அந்த இளைஞன் எங்கே போனான், யாரை பார்க்க விரும்புகிறான் என்று கேட்டார். கடந்த 3 நாட்களாக அறை எண் 202 தங்கியிருக்கும் அந்த ஜோடியை பார்க்க என்று அவரிடம் கூறப்பட்டது. இதை கேட்டு பணியிலிருந்து கிளம்பும் வரவேற்பாளர் அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக சங்கனாச்சேரி காவல் நிலையத்திற்கு போன் செய்து ஒரு சம்பவம் நடப்பதாகவும் உடனடியாக அங்கு வர வேண்டும் என்றும் தெரிவித்தார். போலீசார் கீழே வந்தபோது பணியில் இல்லாத வரவேற்பாளர் அவர்களை வரவேற்று, ஐயா, பிரச்சனை அறை எண் 202 உள்ளது என்றார். போலீசார் அங்கு செல்ல இருந்தபோது மேல்மாடியிலிருந்து ஒரு ஆணும் பெண்ணும் கீழே வருவதை கண்டனர். அவர்கள் போலீசாரை தவிர்த்துவிட்டு லாட்ஜை விட்டு வேகமாக வெளியே ஓடினர். வெளியே நிறுத்தப்பட்டிருந்த காரில் ஏறி விரைவாக தப்பி ஓடினர். போலீசாரை தவிர்த்து தப்பி சென்ற ஆணும் பெண்ணும் யார்? அந்த அறைக்குள் உண்மையில் என்ன நடந்தது? சுமார் 50 இளைஞர்களின் வாழ்க்கையை சீரழித்த இந்த விசித்திரமான வழக்கை பற்றி இப்போது நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம். தப்பி ஓடியவர்களை துரத்தி செல்ல போலீசாரால் முடியவில்லை. அவர்கள் நேராக அறை எண் 202க்கு சென்றனர். கதவை திறந்து உள்ளே சென்றபோது அரை மணி நேரத்திற்கு முன்பு மேல்மாடிக்கு சென்ற இளைஞன் மயக்கமடைந்து கிடப்பதை கண்டனர். சம்பவம் தீவிரமானது என்பதை உணர்ந்த போலீசார் உடனடியாக இளைஞரை மருத்துவமனைக்கு மாற்றினர். மருத்துவர் அவரை பரிசோதித்த பிறகு இளைஞருக்கு தூக்க மாத்திரைகள் கொடுக்கப்பட்டிருப்பதாக போலீசாரிடம் தெரிவித்தார். அந்த இளைஞனுக்கு மயக்கம் தெளிந்தவுடன் போலீசார் அவரை விசாரித்தனர். உன் பேர் என்ன? அந்த அறையில் யாரை பார்க்க போனாய்? உனக்கு உண்மையில் என்ன ஆயிற்று? அந்த அறையில் இருந்தவர்கள் யார் என்று கேட்ட போலீசாரின் கேள்விகளுடன் போராடிய அந்த இளைஞன் நடந்த அனைத்தையும் விளக்கினான். சுமார் 4 மாதங்களுக்கு முன்பு சாரதா பாபு என்ற பெயரில் ஃபேஸ்புக்கில் ஒரு பெண்ணிடமிருந்து எனக்கு ஒரு நட்பு கோரிக்கை வந்தது. அதை ஏற்றுக்கொண்ட பிறகு நாங்கள் அரட்டை அடிக்க ஆரம்பித்தோம். அவள் ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிறாள் என்றும் அவள் திருமணமானவள் என்றும், ஆனால் அவளுடைய கணவனுக்கு தெரியாத ஒரு ரகசிய காதலனை விரும்புகிறாள் என்றும் கூறினாள். இதை கேட்டு நானும் மகிழ்ச்சி அடைந்தேன். எங்கள் நட்பு முன்னேறியது.
ஆரம்பத்தில் அது வெறும் அரட்டைதான். ஆனால் பின்னர் நாங்கள் தொலைபேசி எண்களை பரிமாறிக்கொண்டோம். வீடியோ அழைப்புகளை செய்ய தொடங்கினோம். வீடியோ அழைப்புகளின் போது சாரதா என் முன் ஆடைகளை அவிழ்த்து தனது உடலை காண்பித்தாள். பதிலுக்கு அதையே என்னையும் செய்ய சொன்னாள். அதனால் நாங்கள் இந்த உறவை தொடர்ந்தோம். ஒரு நாள் அவள் எனக்கு போன் செய்து அவளும் அவளுடைய கணவரும் சங்கனாச்சேரியில் உள்ள ஒரு லாட்ஜில் ஒரு வணிக நோக்கத்திற்காக தங்கியிருப்பதாகவும் அவளுடைய கணவர் 2 நாட்கள் வெளியே இருக்கும்போது நேரில் சந்திக்கலாம் என்றும் கூறினாள். நான் யோசிக்காமல் ஒப்புக்கொண்டேன். அப்படித்தான் சாரதாவை சந்திக்க லாட்ஜை அடைந்தேன். வரவேற்பாளரிடம் அவள் கொடுத்த அறை எண்ணை கேட்டு மாடிக்கு சென்று கதவை தட்டினேன். சாரதா கதவை திறந்து என்னை உள்ளே அழைத்து படுக்கையில் உட்கார சொன்னாள். பயணத்தின் சோர்வை போக்க அவள் எனக்கு ஒரு கிளாஸ் ஜூஸ் கொடுத்தாள். அதை குடித்த பிறகு நான் மெதுவாக மயக்கத்தில் விழுந்தேன். உண்மையில் நடந்தது இதுதான் என்று அந்த இளைஞன் போலீசாரிடம் கூறினார். போலீசார் பாதிக்கப்பட்டவர் சொன்ன அனைத்தையும் கேட்டனர். காவல்துறையினரை அழைத்த பணியில் இல்லாத வரவேற்பாளரிடம் போலீசார் அடுத்து விசாரித்தனர். எந்த சந்தேகத்தின் பேரில் நீங்கள் காவல் நிலையத்திற்கு போன் செய்தீர்கள்? உங்கள் சந்தேகத்திற்கு என்ன காரணம் என்று கேட்டனர் போலீசார். 3 வாரங்களுக்கு முன்பு அதே தம்பதியினர் இந்த லாட்ஜில் ஒரு அறையை முன்பதிவு செய்தனர். இது வணிக நோக்கங்களுக்காக என்று கூறினர். ஒரு நாள் கழித்து கணவர் அறையை விட்டு வெளியேறினார். அரை மணி நேரத்திற்கு பிறகு மற்றொரு இளைஞன் அறைக்கு வந்தார். 1 மணி நேரம் கழித்து முன்பு சென்ற கணவர் திரும்பினார். சுமார் 4 மணி நேரத்திற்கு பிறகு தம்பதியினர் ஒன்றாக இறங்கி காரில் ஏறி வேகமாக சென்றனர். இந்த செயலால் சந்தேகமடைந்த வரவேற்பாளர் அறை எண் 202க்கு சென்று சிறிது நேரத்திற்கு முன்பு வந்த இளைஞன் தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டார். முகத்தில் தண்ணீர் தெளித்தேன். அவர் மயக்கம் தெளிந்து விழித்தெழுந்து என்ன ஆச்சு எனக்கு என்று கேட்டார். அவர் மிகவும் வருத்தப்பட்டார். அவரால் பதில் சொல்ல முடியவில்லை என்றாலும் அவர்கள் என்னை ஏமாற்றினார்கள் என்று மட்டும் கூறினார். அவரது தங்க செயின், பர்ஸ் அனைத்தையும் காணவில்லை. தம்பதியினர் யார், ஏன் அவர்களை பார்க்க வந்தார் என்று வரவேற்பாளர் அந்த இளைஞனை பார்த்து கேட்டார். ஆனால் அந்த இளைஞன் அதற்கு பதிலளிக்கவில்லை. அவர் தனது ஆடையை சரி செய்து எதுவும் சொல்லாமல் விடுதியை விட்டு வெளியேறினார். இருப்பினும் வரவேற்பாளருக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிந்தது. இந்த தம்பதியினர் இந்த இளைஞனை ஏமாற்றி அவரது நகைகள் மற்றும் பணத்தை திருடிவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். வரவேற்பாளர் கொடுத்த தகவலை கேட்டதும் விடுதிக்கு வெளியே உள்ள சிசிடிவி காட்சிகளை போலீசார் கலெக்ட் செய்தனர். அதில் அவர்கள் ஓட்டி சென்ற காரின் எண்ணை பெற்றனர். அந்த கார் ரதீஷ் என்ற ஒருவரின் பெயரில் இருப்பதை அறிந்த போலீசார் பத்தனம்திட்டாவில் உள்ள ரதீஷின் வீட்டிற்கு சென்று அவரை கைது செய்தனர். கிடைத்த தகவலின்படி ரதீஷின் 31 வயது மனைவி ராக்கி பழனியில் உள்ள ஒரு சொகுசு ஹோட்டலில் இருந்து கைது செய்யப்பட்டார். ராக்கின்றது பையன் பேர் இல்லைங்க, ஒரு பொண்ணோட பேரு. ரதீஷோட மனைவி பெயர் தான் ராக்கி. கைது செய்யப்பட்ட ரதீஷ் மற்றும் ராக்கியை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்ற பிறகு வரவேற்பாளர் மற்றும் இளைஞன் அழைக்கப்பட்டு தம்பதியினரை அடையாளம் காட்டினர். இவர்கள்தான் என்னை அறைக்கு அழைத்தவர்கள் என்று அந்த இளைஞர் கூறினார். வரவேற்பாளர் இவர்கள்தான் 2 முறை லாட்ஜில் அறையை முன்பதிவு செய்தவர்கள் என்று உறுதிப்படுத்தினார். போலீசார் ஆதாரங்களை முன்வைத்து அவர்களிடம் விசாரித்த போது ராக்கி மற்றும் ரத்தீஷால் தப்பிக்க முடியவில்லை. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை போலீசாரிடம் தெரிவித்தனர். தனது கணவரின் உதவியுடன் ராக்கி ஃபேஸ்புக்கில் பணம் வைத்திருக்கும் இளைஞர்களை கண்டுபிடிப்பார். அவர்களின் சுய விவரங்கள் மற்றும் செயல்பாடுகளை அவர் கண்காணித்து அவர்களின் நிதி நிலைமையை புரிந்து கொள்வார். அதன் பிறகு அவர்கள் சாரதா பாபு என்ற பெயரில் ஒரு போலி ஃபேஸ்புக் கணக்கை பயன்படுத்தி அவர்களுடன் நட்பை ஏற்படுத்துவார்கள். நட்பை ஏற்படுத்திய பிறகு அவர்கள் மொபைல் எண்களை பரிமாறிக்கொள்வார்கள். வீடியோ அழைப்புகளை மேற்கொள்வார்கள். ரதீஷும் ராக்கியும் ஒரு அந்நியரின் முன் ஆடைகளை அவிழ்ப்பதில் எந்த தயக்கமும் காட்டவில்லை. ஏனென்றால் அவர்கள் அதை ஒரு தொழிலாக பார்த்தார்கள். அந்த இளைஞனுடன் 4 மாதங்கள் தங்கள் உறவை தொடர்ந்த பிறகு பல்வேறு காரணங்களை கூறி அந்த இளைஞனிடமிருந்து ராக்கி தன்னால் முடிந்த அளவு பணத்தை பெறுவாள். அதன் பிறகு அவர்கள் லாட்ஜில் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்வார்கள். சந்திப்பின் போது அந்த இளைஞனுக்கு தூக்க மாத்திரைகள் கலந்த பானம் கொடுக்கப்படும். அவர் போதையில் இருக்கும் போது அவர் ராக்கியுடன் மோசமாக நடந்து கொள்ளும் படங்களையும் வீடியோக்களையும் பதிவு செய்வார். பின்னர் அவரது தங்க நகைகள், பணம் போன்றவற்றை திருடி ஓடிவிடுவார்கள். சில நாட்களுக்கு பிறகு பதிவு செய்யப்பட்ட படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு விடுவோம் என்று மீண்டும் பணம் கேட்டு அந்த இளைஞனை அணுகுவார்கள். அவர்கள் அந்த இளைஞனிடமிருந்து ஒரு முறை மட்டுமே பணம் எடுப்பார்கள். அதன் பிறகு அவர்கள் படங்களையும் வீடியோக்களையும் நீக்கிவிட்டு அடுத்த ஆளை தேடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரே ஆளை அடிக்கடி துன்புறுத்தினால் சட்ட நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு உள்ளது என்று தங்கள் நட்பெயருக்கு பயந்து பாதிக்கப்படும் இளைஞர்கள் பணம் கொடுத்து தப்பிக்க முயற்சிப்பார்கள். வழக்கமாக அவர்கள் ஒரு லாட்ஜில் ஒரு முறை மட்டுமே இது போன்ற மோசடியை செய்கிறார்கள். இருப்பினும் இந்த வழக்கில் வேறு லாட்ஜில் ரூம் கிடைக்காததால் இந்த லாட்ஜுக்கு வந்தனர். ஆனால் அங்குள்ள வரவேற்பாளர் அவர்களின் செயல்களை கவனித்த போது அவர்கள் ஏமாற்றமடைந்தனர். எந்த தவறும் நீண்ட காலத்திற்கு மறைக்க முடியாது. ஒரு நாள் அவர்கள் பிடிபடுவார்கள். இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம நாட்டில் நிறையவே நடந்துகிட்டு இருக்குங்க. ஒரு எச்சரிக்கை பதிவாக தான் இந்த வீடியோவை நான் இன்னைக்கு போட்டிருக்கேன். இந்த மாதிரி மட்டும் பண மோசடி பண்ணுறது இல்லைங்க, டிசைன் டிசைனாக நம்மளை ஏமாத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம தாங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்க, மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.